அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு இந்த பதிவு 2025 யாரெல்லாம் ஹஜ் பண்ணணும் அப்படின்னு நாடி இருக்கீங்களோ அவங்களுக்கான பதிவு. ஹஜ்ஜுடைய பேக்கேஜ் எல்லாமே நுசுக் அப்ளிகேஷனில் இப்போ வந்து ஷோ பண்ணுது. பட் இன்னும் புக்கிங் வந்து ஆப்ஷன் வந்து இல்லை. கூடிய விரைவில் அந்த புக்கிங்க்கான ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். அந்த டைமிங்க்கு நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். யாருக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயரில் கடந்த வருடங்களில் யாரெல்லாம் ஹஜ் பண்ணலையோ அவங்களுக்கு முன்னுரிமை அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ ஹஜ் புக் பண்ண நிறைய பேருக்கு கன்ஃபர்மேஷன் வந்துடும். 3 தவணைகள் வந்து பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஃபஸ்ட்டு தவணைகள் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா, அடுத்து 2 தவணைகளும் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஃபைனல் ஹஜ் பெர்மிட்டை வந்து நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்க முடியும். அப்புறம் வந்து ஹஜ்ஜு வந்து ஒன்லி நுசுக் அப்ளிகேஷன் மூலமாக தான் புக் பண்ண முடியும். வேறு எந்த ஒரு தளமும் கிடையாது. யாராவது உங்களுக்கு கால் பண்ணி நாங்கள் வந்து ஹஜ்ஜுக்கு வந்து ரெடி பண்ணுறோம் பே பண்ணுங்கன்னா தயவுசெய்து எந்த ஒரு பேமெண்ட்டையும் பண்ண வேண்டாம். ஒன்லி ஹஜ்ஜுக்கு வந்து நுசுக் அப்ளிகேஷனில் தான் கூடிய விரைவில் அது ஓப்பன் ஆகும். நீங்கள் எல்லாமே வந்து ஃபில் பண்ணி ரெடியாக இருந்துக்கோங்க. ஓப்பன் ஆனவுடனே நம்ம குரூப்பில் மென்ஷன் பண்ணுவோம், நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். பேக்கேஜ் வந்து அதில் வந்து 2 ஆப்ஷன் இருக்கும். எந்த ப்ரிஃபரன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு இப்போவே நீங்கள் சூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து லேட்டர், அதாவது 12வது நாளில் வந்து கிளம்புறீங்களா அல்லது 13வது நாள் துல்ஹஜ்ஜில் கிளம்புறீங்களா அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் இருக்கும். அதில் நீங்கள் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எது விருப்பமோ. எந்த இடத்துலேருந்து கிளம்புறீங்க, பஸ்ஸில் வரணுமா, அது ஃப்ளைட்டு, அந்த ஆப்ஷன் எல்லாமே டீட்டெயில் இருக்குது. அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து 4000 தான் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸு. பேச்சுலராக போகிறவங்களுக்கு இது ஓகே. எக்கனாமிக் உங்கள்கிட்ட பட்ஜெட் இருக்குது அப்படின்னா 4000 சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபேமிலியாக போகிறவங்களுக்கு 8000 அல்லது 10,000 பேக்கேஜ் நல்லாயிருக்கும். அதனால் ஃபேமிலியாக போகிறவங்க இந்த பேக்கேஜ் சூஸ் பண்ணுங்க. ஏன்னா 4000 வந்து டென்ட்டு உங்களுக்கு வந்து மினால கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் தூரமாக கொடுத்துருப்பாங்க. அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பட்டு 4000 போகக்கூடிய விருப்பப்படக்கூடியவங்க 4000 நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கேருந்து சூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் சூஸ் பண்ணணும்னு தேவையில்லை. நீங்கள் ஜித்தா, ரியாத் ஜித்தா மக்காவும் ஆப்ஷன் ஆப்ரேட்டர் இருப்பாங்க, அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் ஃப்ளைட் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். அவங்கக்கிட்ட சூஸ் பண்ணிங்கன்னா அங்கேயே வந்துட்டு எல்லாமே ஆன்லைன் தான். இப்போ ஹஜ் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்ஷீரில் வந்து பெர்மிட் எல்லாம் வந்துடும். மினால டென்ட்டு அதுதான் நமக்கு மெயின் இம்பார்ட்டன்ட். அதுக்காண்டி அந்த ஆப்ரேட்டர் வந்து லொக்கேஷன் கொடுத்துருவாங்க, அந்த டென்ட்டுடைய நம்பர் எல்லாமே கொடுத்துருவாங்க. அதனால் எந்த ஒரு இடத்தையும் நீங்கள் சூஸ் பண்ண முடியும். நீங்கள் ரியாத், தம்மாம் அல்லது அபஹா மற்ற எந்த ஏரியாக்களில் இருந்தாலும் நீங்கள் வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது ஜித்தா மக்காலன்னா அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ரேட்டர் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணிடுவார். பட் ஆனால் நீங்கள் தான் உங்கள் இருக்கிற இடத்துல இருந்து மக்காவுக்கு வந்து ரீச் ஆகணும். பட் இங்கே ரியாத் தம்மாமில் இருந்தீங்கன்னா அவங்க பஸ்ஸு அல்லது அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிப்பாங்க, அல்லது ஃப்ளைட்டு சில இடத்துல வந்து இன்க்ளூட் ஆகிருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. எது உங்களுக்கு ரேட்டு சீப்பாக இருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீங்கள் இருக்கிற இடத்துல தான் இருக்கணும்னு தேவையில்லை. டென்ட்டு தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். அது எந்த ஆப்ரேட்டராக இருந்தாலும் எல்லாமே இப்போ வந்து பை ஃபோன் பை ஆன்லைன் தான். ஸோ அதனால் வந்துட்டு அவங்களே உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து ஹஜ்ஜுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ யாரெல்லாம் புக் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ ரிஜிஸ்டர் பண்ணி ஜஸ்ட்டு ஒரு ஃபில் பண்ணி வச்சுருங்க. பேக்கேஜ் ஓப்பன் ஆகும்போது நம்ம குரூப்பில் மென்ஷன் பண்ணுவோம்.
வேறு எந்த ஒரு தளமும் ஹஜ்ஜுக்கு கிடையாது. இதுதான் வந்து ஹஜ்ஜுடைய இன்ஃபர்மேஷன். இன்ஷால்லா கூடிய விரைவில் ஹஜ்ஜுக்கான எல்லா பேக்கேஜ் இன்ஃபர்மேஷனும் வரும் பொழுது நம்ம குரூப்பில் மென்ஷன் பண்ணுவோம். நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.